பூவே பூவே நிறமாறத்தே சிண்டேலொரு வண்டுண்டோ.
Welcome back to our channel நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா தக்கலை சந்தைக்கு. அதோட vlog தான் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, லாங் வீடியோவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம், சரியா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீன் வாங்குறதுக்காக மீன் சந்தைக்குள்ளாடி தான் போனோம். இன்றைக்கி பெரிய அளவு கூட்டம் இல்லை, ஏன்னா சந்தை முறை இல்லை பார்த்தீங்களா? சந்தை முறைக்கு வந்தால் ஓரளவுக்கு பயங்கர கூட்டமாக இருக்கும். நாங்கள் சந்தை முறை இல்லாத நாள் தான் வருவோம். ஏன்னா கூட்டம்னா அலர்ஜி பார்த்தீங்களா? எப்போவும் மீன்காரனை கிட்டேருந்து சின்ன சின்ன மீனாக வாங்கி வாங்கி சந்தையில் சின்ன மீனாக பார்க்குறப்ப வாங்கவே தோண மாட்டேங்குது. பெரிய மீனாக எங்கே இருக்குன்னு பார்த்து பார்த்து தேடி போய் வெலை மீன், நெடுவா, சூரை மீன் எல்லாம் ஒரு அண்ணா பெருசு பெருசாக வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு துண்டு மீனாக வாங்கலான்னு தான் பார்த்தோம். இவங்க எனக்கு முள்ளந்தலையும் தான் வேணான்னு கேட்டதுனால வெலை மீன் முள்ளந்தலையும் வாங்கியிருக்கோம். அதுவும் 200 ரூபாய்க்கு நண்பர்களே. நிறைய போட்டு கொடுத்தாங்க. சூப்பராக சின்ன சின்னதாக கட் பண்ணியும் கொடுத்துட்டாங்க. நாங்கள் எப்போ வந்தாலும் ஒரு கடையில் பதிவாக வாங்குற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? அப்படி இந்த அண்ணா கிட்ட தான் பெரிய மீன் வாங்குறதா இருந்தால் வாங்குவோம். அப்படியே பக்கத்தில் உள்ள கடையில் போயிட்டு பொரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஐல மீன், ஐல மீன் பார்த்தீங்கன்னா 200 ரூபா சொன்னாங்க. பேசி பேசி 150 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. அப்படியே 300 சம்திங் ஆயிருக்கு மீன் வாங்குறதுக்காக. மீன் வாங்கிட்டு நேராக காய்கறி சந்தைக்குள்ளாடி போயிட்டோம். காய்கறி சந்தை கூட வெறிச்சோடி கிடக்கு பார்த்தீங்களா? ஏன்னா இன்றைக்கி சந்தை முறை இல்லை, அதனால வெறிச்சோடி கிடக்கு. நாங்கள் என்றைக்குமே காய்கறி வாங்குற அண்ணா கடைக்கு தான் போயிருந்தோம். இப்போ நம்ம நகை கடையில் போயிட்டு பதிவாக ஒரு கடையில் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அங்கே ஏமாற்ற மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த காய்கறி கடை, மீன் கடை. பதிவாக ஒரு கடைக்கு போயிட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்க ஏமாற்றவே மாட்டாங்க நண்பர்களே, லாபமாக தருவாங்க. அப்படியே காய்கறி நிறைய கிடச்சிது. வீட்டில் போயிட்டு காமிக்கிறேன் சரியா எவ்வளோ காய்கறி கிடச்சிதுன்னு. அப்படியே காய்கறி மீன் வாங்கிட்டு தக்கலை வாட்ஸ்அப் ஃபுட்வேர் ஷாப் வந்திருந்தோம். எதுக்காக அப்படின்னா பிள்ளைங்களுக்கு பேக் வாங்குறதுக்காக. நாங்கள் போகிற நேரமாக பார்த்து நியூ ஸ்டாக் வேறு வந்துருந்துச்சு. அந்த அண்ணா பிரிச்சுட்டு இருந்தாங்க. அந்த அண்ணா ஒரு பக்கம் வேலையை பார்த்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நாங்கள் லஞ்சு பேக் பார்க்க வந்துட்டோம். லஞ்சு பேக் இந்த பிள்ளைங்களுக்கு வருஷத்தில் 2 3ன்னு வாங்க வேண்டியதாகி போச்சு. ஏன்னா தரையில் போட்டு நர நரன்னு இழுத்து அடி கிழிஞ்சு போச்சு நண்பர்களே. அப்படியே பிள்ளைகளுக்கு ஒரே மாதிரி லஞ்சு பேக் தேடி தரைக்கி பார்க்கும்போது இந்த மாதிரி பொம்மை வச்சு ஒரு லஞ்சு பேக் கிடச்சி கலர் பளிச்சுன்னு இருந்தனால அழுக்கு தாங்காதேன்னு வாங்கலை. ஆனால் பார்க்க நல்லா இருந்துச்சு, ரேட்டும் கம்மி பார்த்துடுங்க. என்னதான் கம்மியாக இருந்தாலும் அழுக்கு தாங்கக்கூடியதான் சரியாகும் இந்த பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும். அதனால் அவங்களுக்கு அழுக்கு தாங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு லஞ்ச் பாக்ஸ் செலக்ட் பண்ணி லஞ்ச் பாக்கு, லஞ்சு டவல், அப்புறம் ஷூ எல்லாம் வாங்கிட்டு எடுத்துட்டு அந்த அண்ணா நியூ ஸ்டாக் நிறைய வந்திருக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த ஹேண்ட் பேக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு எடுத்து பார்த்துட்டு இருந்தேன் நண்பர்களே. உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. வெறும் 200 ரூபாய், குவாலிட்டியுமே பெஸ்ட்டாக இருக்குது. நமக்கு என்ன தான் பேக் இருந்தாலும் இந்த மாதிரி பேக்கெல்லாம் பார்க்குறப்ப இன்னும் ஆசை வரதான் செய்யுது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, இப்போ வாங்க வழி இல்லை. பேக்கெல்லாம் அப்படியே மேலே டாக்கில் பார்த்துட்டு 45 ரூபா கடைக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு பிள்ளைகளுக்கு கறி டப்பா வாங்கிட்டு கொஞ்சம் சப்பு சவரெல்லாம் தேவையில்லாததெல்லாம் பறக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இனி வீட்டுக்கு போயிட்டு என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத தொடர்ந்து பாருங்கள், சரியா?
நண்பர்களே, இன்னைக்கு நாங்கள் வந்து சந்தைக்கு போயிருந்தோம். சந்தைக்கு போயிட்டு இங்கே பாருங்க என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு.
காலைல ஒரு மூச்சு சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ரெண்டாவது சந்தையில போயிட்டு கொஞ்சம் சாதனம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கறத எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, அயில மீன். இவ்வளோ அயில மீனும் பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4, 5, 5 அயில மீன் இருக்கு. இவ்வளவும் பார்த்தீங்கன்னா 180 ரூபாய். 200 ரூபாய் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் 150 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அடுத்தால இது வந்து முள்ளந்தலையும், மலை மீன் முள்ளந்தலையும். இது வந்து 200 ரூபாய். லாபமா இல்லையான்னு சொல்லுங்க, சரியா? சந்தைக்கு போயாச்சுன்னா விலைவாசி பார்க்கறதே கிடையாது. கண்ணு மூக்கு தெரியாம பைசாயை கொடுத்து நிறைய வாங்கிட்டு வந்துருவோம். இது வந்து 200 ரூபாய். லாபமா இல்லையான்னு சொல்லுங்க, சரியா? அடுத்தால காய்கறி. காய்கறி பாருங்க. காய்கறி இதெல்லாமே மொத்தமாக சேர்த்து 205. சில பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூத்தவளுக்கு ஷூ வந்து நாசாயிட்டு, அதனால கெட்டு இல்லாமல் ஓப்பனில் ஒரு கெட்டு இல்லாத ஒரு ஷூ வாங்க போயிருந்தோம். நம்ம தக்கலையில் ஒரு வாட்ஸ்அப் ஃபுட் இதுக்கு முன்னாடி பேக் வாங்க போயிருந்தோம் பார்த்தீங்களா, அங்கே தான். இந்த ஷூ வந்து ரேட் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? 200, 250? இல்லை நண்பர்களே, வெறும் 100 ரூபா தான். அந்த அண்ணா கடையில் எல்லாமே ரேட் கம்மியாக இருக்கும். அதனால தான் நாங்கள் அங்கே வாங்க போயிருந்தோம். அப்புறம் லஞ்சு டவலு, எத்தனை லஞ்சு டவல் கொடுத்து விட்டாலும் மிஸ் ஆகிட்டே இருக்கு. இன்னைக்கு சரி புதுசு ஒன்று கொடுத்து பார்ப்போம், ரிட்டர்ன் வந்துச்சுன்னா அடுத்து வாங்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டெண்ணம் வாங்கியிருக்கோம். ரெண்டு லஞ்சு டவலு. அப்புறமா லஞ்ச் பேகு பிஞ்சு போச்சு, பிள்ளைகளுக்கு லஞ்ச் பேகு பிஞ்சு போச்சு. அதனால ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒன்று சேம் வேற வேற கலரில் லஞ்ச் பேக் வாங்கியிருக்கோம். ரேட் கம்மி தான் பார்த்துக்கிடுங்க. இப்போ புதுசாக நிறைய பேக் கூட அந்த அண்ணா கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன பேக்னு சொல்லி பேக் கலெக்ஷன் வந்து நான் இந்த மினி விலாகில் போடுறேன், சரியா? அப்புறமா எது எடுத்தாலும் 45 ரூபாய், எது எடுத்தாலும் 85 ரூபாய் அந்த கடைக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு பண்டம் சுட்டு அரிச்சு எடுப்போம்ல, அந்த அரிப்பு இது வந்து பார்த்தீங்கன்னா 45 ரூபாய். இது தேங்காய் பால் பிணைஞ்சு ஊத்துறதுக்கு உள்ள அரிப்பு. இது வந்து இதுவும் 45 ரூபா தான். அடுத்து வைப்பர், கிச்சன் ஸ்லாப்ல வந்து தண்ணி இருந்தால் செத்தி தள்ளுறதுக்குள்ள வைப்பர். இது வந்து இதுவும் 45. அங்கே எதுக்காக போனோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு கறி டப்பா வாங்குறதுக்காக. சின்ன டப்பா கிடைக்கும்னு தான் பார்க்க போனோம். ஆனால் சின்ன டப்பா கிடைக்கல. அதுக்கும் ஒன்றுக்கு டபுளாக ஒரு பெரிய டப்பா வாங்கிட்டு வந்துருக்கோம். கொடுத்து விடுவேனா என்னதான் தெரியல, ஆனால் டப்பா கிடைச்சதை வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆளுக்கு ஒவ்வொன்று வச்சு. இதுவுமே ஒன்று 85 ரூபா. அப்புறம் இந்த செம்பு, செம்பு பார்க்க நல்லா இருந்துச்சு நண்பர்களே, குட்டியோண்டு. இதோட ரேட்டுமே 85 ரூபாய் தான். லாபமா இல்லையான்னு சொல்லுங்க, சரியா? எல்லாமே ரேட் கம்மின்னு நினச்சி தான் வாங்கினேன். அப்புறமா இந்த பரணி, உப்பு போட்டு வைக்கக்கூடிய இந்த பரணி ஆல்ரெடி என்கிட்ட சின்னது ரெண்டெண்ணம் இருக்கு. பெருசுல ஒன்று வாங்கியிருக்கேன் புளி போட்டு வைக்கிறதுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா 85 ரூபாய் தான். அடுத்தால பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். இங்கே உள்ளாடி இருக்கு பாருங்க, ஜெல் மிட்டாய்.
ஜெல் மிட்டாய். வந்த பிறகு கொடுக்கலாம். அடுத்தால நேரம் புளிக்காவ அச்சு முறுக்கு. அச்சு முறுக்கு இதெல்லாம் வந்த உடனே டப்பால போட்டு வச்சுட்டோம். ஏன்னா இந்த பிள்ளைங்களை காணாம ஒளிச்சு வைக்கணும் பார்த்தீங்களா, அதுக்காக தான். அடுத்தால இதுல வந்து என்னது இருக்கு? இனிப்பு மிச்சர். எல்லாமே சாப்பிட்டு பார்த்துருவோம். இனிப்பு மிச்சர். இனி இது பிள்ளைகளுக்கு தெரியாம ஒரு இடத்துல ஒளிச்சு வைக்கணும், இல்லைன்னா சோலி முடிச்சிருவாங்க. அடுத்தால மிச்சர். வேற என்ன வாங்கிருக்கோம்? அவ்வளோதான், சரியா? இனி நாங்கள் சந்தையில் போயிட்டு வாங்கிட்டு வந்த பொருட்கள்.
சந்தைக்கு போயிட்டு ஒரு செலவை இழுத்து வச்சாச்சு. இதோட வேலை முடிஞ்சதுன்னு பார்த்தா சீக்கிரமாக முள்ளந்தலையும் கழுவி கறி வைன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு சாப்பிடணுமா நண்பர்களே? காலையில் சமைச்சு வச்சது போதாது, இந்த முள்ளந்தலையும் வேணான்னு சமைக்க சொல்லிட்டாங்க. சரி கேட்டாங்களே, இனி மீனை இருந்து கழுவி பேசாமல் வேலையை முடிச்சு கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு நான் படபடா மீனை கழுவ ஆரம்பிச்சிட்டேன். மீனை கழுவுறதுக்கு இருந்த பாடு எனக்கு. ஏன்னா மணி 12 ஆயிட்டா, சாப்பிடக்கூடிய நேரம் ஆயிட்டு, நமக்கு இனி வேலை செய்ய மடி கொடுத்துரும். அப்படியே புலம்பி புலம்பி கேட்டாங்கன்னு முள்ளந்தலையை மட்டும் கொஞ்சமாக எடுத்து குழம்பு வச்சு கொடுத்துடலான்னு அதை கழுவி கையோட அயில மீனையும் கழுவி எடுத்துக்கிட்டேன். ஒரே வேலையை மீன் கழுவுற வேலை முடிஞ்சிடும் பார்த்தீங்களா? மீனை கழுவி வச்சுட்டு கொஞ்சமாக முள்ளந்தலையை எடுத்து நம்ம கன்னியாகுமரி ஸ்டைலில் மல்லி, மிளகு, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் போட்டு அது கூட அரைச்ச அரைப்பையும் சேர்த்து தேவையான அளவு புளி தண்ணி விட்டு கறியை கூட்டி கேஸ் அடுப்புலேயே கொதிக்க விட்டாச்சு. இனி அது ஒரு பக்கம் கொதிச்சிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இன்னொரு வேலை இருக்குது. என்ன தெரியுமா? வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். நான் எப்போவுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது என்ன, அந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதிலேயே வாங்கிட்டு வந்த காய்கறி அப்படியே எடுத்து போட்டுருவேன். நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்காங்க, இனி கொஞ்சம் கொஞ்சம் அதை ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். இப்போலத்தைக்கு இது இப்படியே கிடக்கட்டு, சரியா? ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மீனும் கொதிச்சிருச்சு. மீன் கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி குழம்பை இறக்கிட்டேன் நண்பர்களே. அவ்வளோதான் இந்த விலாக். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு.